ஒரு பெற்றெடுத்த தந்தை என்று பார்க்காம கேவல தாசி நான் சொன்னதுக்காக அப்படியே கொலை செஞ்சேன். சரி அது விடு. உன் பொண்டாட்டிக்கு என்னடா குறை? உன் பொண்டாட்டிக்கு என்ன குறை? குள்ளமா இருந்தாலும் மூக்கு மூலியமா நச்சுன்னு நல்லா தான் இருக்கிறா. பார்க்க அழகா கண்ணுக்கு மினு மின்னு. நான் சொன்னேன்னு அவளை அடிச்சியே, ஏன்டா அடிச்ச?
அதாவது சத்தியமா சொல்றது, என் மனைவி உத்தமி பத்தினி, நாடு போட்டு நல்லவள்னா என் மனைவி தான், இந்த செல்வி தான். அவ வந்து கூப்பிட்டா, வாங்கத்தான் நம்ம நாட்டுக்கு போகலான்னு கூப்பிட்டா.
கூப்பிட்டேன்.
போல.
ஏன் போல?
அதாவது என் மனைவி விட்டுட்டு ஏன் உங்க கூட வந்தனா,
சொல்லுடா. அதுவும் உண்மைதான் ஒரு வகையில.
அதாவது தாலி கட்டிய மனைவி விட்டுட்டு உன்னுடைய வந்தனா
நல்லா இருந்தா
தக்க தக்கன்னு தெரியும் பாரு நீ.
கொஞ்சம் நல்லா இருந்தனா? அதே வார்த்தை திருப்பி கேக்குறேன். உன் பொண்டாட்டி விட நான் நல்லா இருந்தேன்னு என்கிட்ட வந்தேன். நாளைக்கு என்னோட யாராச்சும் அழகான ஒரு பெண்ணை பார்த்துட்டுனா
போயிடுவோம் நாங்க.
என்னை விட்டுட்டு போக மாட்டேன். என்னடா நிச்சயம்? என்ன நிச்சயம்?
போக மாட்டேன், சத்தியமா போக மாட்டேன்.
என்னை விட்டு போக உன் சத்தியம் சத்தியம் சக்கரை பொங்கல் மாதிரிடா.
உன்னை
உன் சத்தியெல்லாம் தண்ணியில தான் ஏறி. பெண்ணுக்கு தாலி என்பது என்ன? வேலி. பெண்ணுக்கு தாலி என்பது என்ன?
வேலி.
அப்படியாப்பட்ட தாலிய படுக்குன்னு பச்சை பந்தல தாலி அறுக்கிற மாதிரி தாலி அறுத்தடா, தாலி அறுத்த பையா.
இரு, இரு. ஓ,
ஏன் அத்தை?
நான் ஏன் தாலி அறுத்தேன்?
ஏன் அத்தை? ஏன் அத்தை?
எதுக்காக தாலி அறுத்தனா, என் அப்பாவையும் என் மனைவி சந்தேகம் பிடிச்சி அந்த தாலி அறுத்தேன். அந்த தாலி அத்து உன் கயித்துல கட்டலான்னு தான் நான் தாலி அறுத்தேன். அப்பதான் இப்பதான் தெரிஞ்சு நீ ஒன்னா நம்ம தேவையான
உடனே நம்ம தேவையாவா?
ஏண்டா ஒரு மருமகளையும் ஒரு மாமனாரையும் சம்மதிச்சு பேசலாமா? ஏண்டா தப்பா ரைட்டா?
புத்தி கெட்டு போய் பேச.
உன் பொண்டாட்டி தானடா? உன் பொண்டாட்டி தானே?
ரொம்ப நல்லது.
உன் பொண்டாட்டி வயித்துல உருவான கரு யாருது? உந்து தானே?
அவங்க அப்பந்து.
ஒப்பனா கூட சேர்த்து வச்சு பேசுனியே, அந்த பத்தினி நெஞ்சு எப்படி புண்பட்டு இருக்கும்?
நீ சொல்லவே இல்லையா?
ஒரு பெண்ணோட மனசு ஒரு பெண்ணுக்கு தாண்டா தெரியும். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா அப்போ?
வலிக்குதுமா? ஐயோ,
குளிர் கொஞ்சம் எப்படி வாங்க, இப்படி வாங்க. குளிருக்கு குளிர் சொன்னாங்கல்ல.
இந்தாம்மா.
இந்த பார், நான் இருந்து சொத்து இழந்துட்டேன், சொந்த பந்தங்களை இழந்துட்டேன். இனி ஒரு பிச்சைக்காரன் இந்த அரண்மனை இனி ஒரு தடவை நான் என் கண் பார்வையில பட்டுட்டேன். பாத்திரத்துல போனமாக்கி மண்ணை தோண்டி புதைச்சிட்டு போயிட்டு. டேய், இந்த மோகனாவை யாரு நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய திறமை உள்ளவடா. அப்படி இருக்கும் பொழுது என்கிட்டயே உன் ஆளை ஆட்டனே ஒட்ட நெருக்காம இருப்பேன். அதான் நெருக்கிட்டேன். டேய் வாடா இங்க.
ஓ போட்டுமா.
எங்க
உள்ள தட்டுமாமா? ஆ, உள்ள வச்சுங்க.
எங்க வச்சிருந்த? சத்தியா?
ஆ, சாப்பிட்டேன். அவருக்காக ரெடி பண்ணாத.
ஆ?
ஆமா, சொல்லி வச்சுருந்தேன் நான்.
ஏய் சாணியா
போ.
அம்மா போடுமாம்மா.
யாரு சாமி? அவன் யார் தெரியுமா?
தெரியல சாணி
யாரு அவன்? யார் தெரியுமா? என் தம்பி.
உன் தம்பியா?
சொல்லலாம் அந்த வார்த்தையை.
உன்னையே பாப்பான் அவன்.
அவன் அப்படியே பண்றான்,
அந்த புத்தி போத பாரு எப்பயும்.
ஓ
அப்படியே பண்றான்.
ஏய், இரு, அடிக்க.
அவன் அப்படியே பண்றான்.
கீழே கீழே போடுமா, காலைல போடுமா, காலைல போடு, காலைல போடு.
டேய்
டேய் வாடா இங்க.
ஓ
நீட்டுற கையே.
எதுக்கா
சோத்து
எதுக்குன்னு தெரியலையா? டேய், உங்ககிட்ட இனி ஒரு பைசா கூட கிடையாது. இந்த ஓட்டு எதுக்குனாக்கா, இந்த ஓட்டு எடுத்து ஒவ்வொரு வீதியா ஒவ்வொரு தெருவா ஐயோ அம்மா தாயே அப்படின்னு கதறின கண்ணீர் வடித்தன இந்த ஓட்டுல 1 ரூபாவோ 2 ரூபாய் போடுவாங்க. இனிமேல் பிச்சை எடுத்து தான் நீ சாப்பிடணும். அதுதான் இந்த ஓடு.
எனக்கு பிச்சை எடுக்க தெரியாதுடி.
பிச்சை எடுக்க தெரியாது. யாருடா வாடி போடுன்ற? யார வாடி போடுன்ற? உன் பொண்டாட்டியா? நான் பொண்டாட்டியாடா?
ஐயோ போயிடுறேன் போயிரு, இந்த நாடு விட்டே போயிடுறேன்.
பிச்சை எடுக்க தெரியாத பிச்சைக்கார பையன். இங்க பார், இங்க பாருடா. ஒரே ஒரு தடவை என் கண்ணுல பட்டுட்டு இருக்கிற இடமே இல்லாத பண்ணிடுவேன். போயிட்டு வா. போடா, நாட்டு போடா. போடா, நாட்டு போடா. போடா.